இது மயிலாடுதுறை பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பை எடுப்பதற்கு மயிலாடுதுறையின் முக்கிய பகுதியான ஒரு வழிப்பாதையில் பாலாஜி மருத்துவமனைக்கு முன்பு பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பை எடுப்பதற்கு நடக்கின்ற ஒரு கொடூரமான சூழ்நிலையை பாருங்கள். தொடர்ந்து மயிலாடுதுறையில் இதே போன்ற சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றது. பாதாள சாக்கடையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இது ஒரு வழி பாதை முழுவதுமாக ஒரு பாருங்க, இது ஃபுல்லா டிராபிக் ஜாம். இது ஒரு வழி பாதை, எவ்வளவு தூரம் நிற்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு மயிலாடுதுறையோட உண்மையான நிலை. இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு பாரு.
மட்டும் முன்னாடி போங்க, சிங்கிள் போங்க.
தெரிஞ்சுக்கிட்டோம், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒண்ணும் இல்லைங்க, டிராபிக்கா போடுறது. பாதாள சாக்கடையே போட்டுருங்க.
போலீஸ் எதுக்கு எடுக்கிறீங்க?
போலீஸ் நீங்க எங்க வந்தீங்க? நீங்க நிக்குதா ஒரு மணி நேரமா நிக்குது வண்டியில பாத்தீங்க.
டிராபிக் என்ன ஒரு மணி நேரமா நிக்குது? நீங்க வீடியோ தானே போட்டீங்க, திருப்பி எடுங்க சார், திருப்பி எடுங்க.
இந்த வண்டி ஒரு மணி நேரம் நிக்குதுங்க.
உங்களை எடுங்க நீங்க முதல்ல.
நீங்க போங்க, உங்களே இருக்கட்டும், நீங்க போங்க சார்.
நீங்க போங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன பண்ணீங்க இது வரைக்கும்?
உங்களுக்கு வரல. இது
நீங்க எடுத்துங்க, என்ன எடுத்துங்க, தாராளமா எடுங்க.
வேற என்ன பண்ண போறேன்?
பாட்டாளி மத்திய மாவட்ட செயலர் பழனிசாமி பேசுறா, எடுங்க. நீங்க டிராபிக் விடாம நடுத்தல வச்சிருந்தீங்க, வர வேணாம். என்ன எவ்வளவு வண்டிங்க நிக்குது பாருங்க. இது ஒண்ணு எங்க, இது ஒண்ணு இதோ நிக்குது வண்டி, ஒண்ணு இதோ நிக்குது. இங்க ஒரு லாரி ஒரு மணி நேரமா நிக்கிறான்.
நிக்குது.
ஏன் நீங்க அதை நிறுத்துனீங்க? வண்டி எங்க வந்தது?
அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வண்டி எதுக்கு வந்தது? வண்டி எதுக்கு வந்தது? பாருங்க, இது பாதாள சாக்கடையால வர்ற பிரச்சனை. இந்த ஊர்ல பாதாள சாக்கடை தமிழ்நாடு அளவுல மிக மோசமாக இருக்கிற பாதாள சாக்கடை மயிலாடுதுறையில தான் இருக்கு.
ஒரு பாதாள சாக்கடையை உருப்படியா பண்ண முடியாத ஒரு அரசு தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த நகராட்சி இந்த பாதாள சாக்கடை பத்தி சம்பந்தமா கண்டுக்கிறதே கிடையாது. தெருவுக்கு தெரு பாதாள சாக்கடை ஓடுது. இது வந்து ஒரு வழி பாதை. இந்த ஒரு வழி பாதையில இந்த பீக்கான டைம்ல ஸ்கூல் விடுற டயத்துல மக்கள் வந்துட்டு போற இடத்துல ஒரு லாரியை நிறுத்திக்கிட்டு இங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்படின்னா பாத்துங்க, இதுக்கு ஒரு தீர்வே இல்லாம இருக்கு. 5 வருஷமா நாங்களும் போராடுறோம், எந்த முயற்சியும் இந்த அரசு எடுக்கல. எவ்வளவு மோசமான சூழ்நிலை பாருங்க. இதுலதான் இந்த மாதிரி சூழ்நிலையில தான் மயிலாடுதுறையில உள்ள ஒட்டுமொத்த மக்களும் அவஸ்தையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க.